சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே செவ்வூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஒப்பன் ஸ்பேஸ் அறக்கட்டளை சார்பில் ஸ்பேஸ் எக்ஸ்போ டி டுவெண்டி போர் என்ற விண்வெளி கண்காட்சியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் திறந்து வைத்து பார்வையிட்டார். முன்னதாக பேசிய அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை தாண்டி செயல்முறை விளக்கம் மூலம் மாணவர்களுக்கு அறிவியல் விளக்கம் அளித்தால் சாதனையாளர் ஆவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை என்றார். மேலும் யாராலும் களவாட முடியாத கல்வி செல்வத்தை மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கிட வேண்டும் என்பதே முதல்வரின் விருப்பம் என அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்தார். இக்கண்காட்சியில் பூமியிலிருந்து விண்வெளியை பார்க்கும் விதமாகவும், செவ்வாய் மற்றும் சந்திரன் நிலப்பரப்பிலிருந்து பூமியை பார்க்கும் விதமாகவும் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தது. கோளரங்கமும் கோள்களின் இயக்கம், தூரம், தன்மை போன்றவற்றை எளிதாக அறியும் வண்ணம் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் பல்வேறு விதமான டெலஸ்கோப் மூலம் விண்வெளியில் உள்ள கோள்கள் எவ்வாறு காண்பது என செயல்முறை விளக்கம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பாடப்புத்தகத்தில் படித்த விண்வெளி மற்றும் கோள்களின் இயக்கத்தை இந்த விண்வெளி கண்காட்சியில் பார்க்கும் பொழுது எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது எனவும், இதன் மூலம் விண்வெளி பற்றிய ஆர்வம் அதிகரித்துள்ளதாகவும் மாணவ மாணவிகள் தெரிவித்தனர். இக்கண்காட்சியை சுற்றுவட்டார பகுதியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் வந்து பார்வையிட்டு சென்றனர்.